சங்கர நேத்ராலயா என்ற ஒரு கண் மருத்துவமனை சென்னையிலே இருக்கிறது. ஒன்று கல்லூரி சாலையில், நுங்கம்பாக்கம் கல்லூரி சாலையில், மற்றொன்று சாஸ்திரி பவன் அந்த ரோடு அருகாமையில்தான் இருக்கிறது. சங்கரா, ஆதி சங்கரா என்றெல்லாம் நமக்கு தெரியும். 7ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர் ஆதிசங்கரர். முதன் முதலில் அந்த பெயர் வந்ததால் அவருக்கு ஆதிசங்கரர். அத்வைதம், கடவுள் ஒருவனே, அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னவர். உனக்குள்ளேதான் கடவுள் இருக்கிறது என்று சொன்னவர். அதற்கு நாம் போக வேண்டாம். இந்த சங்கர நேத்ராலயா பலவிதமான கண் நோய்களுக்கு சிகிச்சை சிறப்பாக தருகிறது. நான் பலமுறை மற்றவர்களுக்காக சென்று வந்துள்ளேன். சமீபத்தில் கூட ஒரு நண்பருக்காக, கேரளாவிலிருந்து வந்த நண்பருக்காக நான் சென்று வந்தேன். மறுபடியும் அவருக்கு அந்த கண்ணில் அந்த எபித்தீரியல் செல் என்பது அழிந்து விட்டபடியால் கண் பார்வை குறையும் என்ற நிலை வந்தபடியால் மறுபடியும் ஒரு கண்ணை எடுத்து அதிலிருந்து அந்த செல்லை பிரித்து உயிரணுக்கள், கண்ணுக்கான அணுக்கள் அதிலிருந்து பிரித்து அதை வைத்தால் அது தானாகவே அதை சரி செய்து கொள்ளும் என்பதுதான். பெரிய கட்டணம் என்று ஒன்று இல்லை. இலவசமாக ஒரு காலத்தில் அவர்கள் செய்தார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். பலருக்கு பிறப்பிலேயே கண் பார்வை இல்லாமல் இருக்கிறார்கள். குருடர்கள் என்று கேவலமாக சொல்வார்கள். அவர்கள் அதற்கான காரணம் பூர்வ ஜென்மம், பூர்வ ஜென்மத்தினால் ஏற்பட்ட பாவம் என்று சொல்வார்கள். அப்படி கண் பார்வை முற்றிலுமாக இல்லாதவர்கள் ஆயிரத்தில் ஒருவர் கூட இருப்பது கடினம். 10,000திலோ லட்சத்திலோ ஒருவராக இருக்கலாம். அப்படியென்றால் இந்த பூர்வ ஜென்மம் பாவம் என்பதெல்லாம் கட்டுக்கதை என்று சிறப்பான சிகிச்சைகள் பல மருத்துவமனைகள் இருக்கிறது. குறிப்பாக சங்கர நேத்ராலயா மற்றும் சில மருத்துவமனைகள் சென்னையிலேயே இருக்கிறது. இலவசமாகவும் செய்கிறார்கள். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இது பூர்வ பாவத்தினால் அல்ல, பூர்வ ஜென்ம பாவத்தினால் அல்ல. அதை வலியுறுத்தவே இந்த பதிவு. பலருக்கு காது கேட்காமல் போய்விடுகிறது, பேச முடியாமல் போய்விடுகிறது, புற்றுநோய் வந்து விடுகிறது, எலும்பு முறிவு ஏற்படுகிறது என பலவிதமான பிரச்சனைகள் உடலிலே ஏற்படும் பொழுது இதற்கெல்லாம் ஒரே தீர்வு இந்த பூர்வ ஜென்ம பாவமெல்லாம் இல்லை என்று மருத்துவமனை மிக சிறப்பாக மருத்துவத்தில் இருக்கிறது, மருத்துவர்கள் இருக்கிறார்கள் என்று இவர்கள் சொல்கிறார்களே, அந்த கடவுள் ஒருவரை அதிக நாட்களாக நீட்டி வைக்க முடியுமா அந்த கடவுளால்? அதை வணங்குபவர்கள், அதை பற்றி பேசுபவர்கள் ஒருவருடைய வாழ்க்கையை நீட்டி வைக்க முடியுமா? 60 வயதை 80ஆக மாற்ற முடியுமா? அல்லது 200 வயது கடந்து செல்ல முடியுமா? இதையெல்லாம் பொய் பிதற்றல், முட்டாள்கள் செய்யக்கூடிய வேலைகள். கர்ம வினை என்பது யார் யார் எதை செய்கிறார்களோ அதற்கான பயன் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் திருக்குறளிலும் அப்படி இருக்கிறது. எனவே இந்த பைத்தியக்காரத்தனமான மூட நம்பிக்கைகளை யார் மனதிலும் கொல்லக்கூடாது. பூர்வ ஜென்ம பாவம் என்பதெல்லாம் பொய். அப்படி என்றால் பூர்வ ஜென்ம புண்ணியமும் இருக்க வேண்டும். அதை சொல்ல மாட்டார்கள். எனவே இதெல்லாம் ஒருவன் செய்கின்ற செயல் நல்வினை தீவினை பொறுத்தே அமைகிறது என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். யாருக்காவது கண் பிரச்சனை இருந்தால் சங்கர நேத்ராலயாவே அல்லது வேறு மருத்துவமனைக்கு சென்றால் உங்களுக்கு சிறப்பான சிகிச்சைகள் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.